வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, Arignar Anna எழுதிய VELAIKKAARI என்னும் நாடகத்தினை தொடர்ந்து சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி 31. இடம் வேதாச்சலம் வீடு. இருப்போர் பரமானந்தன், சரசா, வேதாச்சல முதலியார். ஆட வருவாயோ கண்ணா என்று சரசா பாடிக்கொண்டிருக்கிறாள். பரமானந்தன் வருகிறான். என்னடி இங்கே சலசலன்னு சத்தம்? ஒன்றுமில்லே, பாட்டு பாடுறேன். பாட்டு பாடறாளாம் பாட்டு. இவ பாட்டை நான் கேட்கணுமாம். உங்களை ஒன்றும் கேட்கச் சொல்லவில்லையே. பின்னே யாருக்காகடி நீ பாடற? சிவசிவா, அதென்னடி அத்தனை அவசரமா சிவனை அழைக்கிறே? சிவசிவ என்று அகோர தவம் செய்தாலும் அவன் வர்றது கஷ்டம் என்று சொல்லுவாங்க. நீ என்னடான்னா டெலிபோன் பண்ற கைலாசத்துக்கு? சனியனே. ஆமா, இப்போ நான் சனியனாகி விட்டேன். அப்போது அப்சரசாக இருந்தேன். அப்போது கழுதை கூட தாண்டி அழகா இருக்கும் குட்டியாயிருக்கும்போது. பூங்கொடியே என்று புகழ்ந்தீர்கள் ஒரு முறை. புது மோகத்தில் புகழ்ந்தேன். கொஞ்சினீர்கள் என்னிடத்தில். உன் அழகைக் கண்டல்ல, உன் அந்தஸ்தைக் கண்டு. சத்தியங்கள் செய்தீரே. சரசா சரச நேரங்களில் ஒரு தரம் உயிரே என்றீர்கள். ஆம், உயிரே, கண்ணே, கண்மணியே, கட்டிக் கரும்பே, கற்பகமே, கனிரசமே என்று கூடத்தான் சொன்னேன். சிருங்கார சாஸ்திரத்தில் நான் கற்ற பாடங்களடி அவைகள். அப்படி நான் செய்த குற்றம்தான் என்ன? முட்டாளே, உலகத்தில் குற்றம் செய்தவர்கள் மட்டும்தானா தண்டிக்கப்படுகிறார்கள்? அப்படி என்ன நீ ஒரு குற்றமும் செய்யாதவளா? இப்பொழுது பாடிக்கொண்டிருந்தாயே, ஓடி வருவாயா ஆட வருவாயா என்று, அது எவனை பற்றியடி? யாரடி அவன்? பெரிய குற்றத்தை கண்டுபிடித்து விட்டீர்கள். சாமி மேல் பாட்டு படிச்சேன். சாமி மேல் பாடும் பாட்டா இது? இப்படித்தான் ஆசை நாயகனை கூப்பிடுவது போல்தான் ஆண்டவனை கூப்பிடுகிறதோ? பேஷ், அதெல்லாம் ஒன்றுமில்லை. நீ யாரையோ மனதில் நினைச்சுக்கிட்டு அதை சாமி மேலே சாக்காக போட்டு பாடியிருக்கிறே. உண்மையை சொல்லிவிடு. கடவுளே, ஒரு புருஷன் தன் மனைவியிடம் பேசும் பேச்சா இது? என்னை ஏன் இப்படி சித்திரவதை செய்ய வேண்டும்? கல்யாணம் செய்து கொண்டு நான் கண்ட பலன் என்ன? என்னடி மயான காண்டம் நடத்தி காண்பிக்கிறே? எவனை பற்றி பாடிக்கிட்டு இருந்தே? பரமானந்தன் சரசாவை அடிக்கிறான். சரசா அலறுகிறாள். வேதாச்சல முதலியார் வருகிறார். ஐயோ அப்பா அப்பா! அங்கே ஏண்டி போறே? இங்கே வாடி. என்ன அக்கிரமம் மாப்பிள்ளை இது? என்ன மாமா சொல்றீங்க?
டேய் பரமானந்தா, உத்தமிகள் வயிறெரிஞ்சா வாழமாட்டான் எவனும். ஐயோ, என் பொண்ணு திரௌபதி மாதிரி கதறுதுப்பா என்று சொல்லுகின்றான். திரௌபதியா இவ? ஏம்மா திரௌபதை? அடப்பாவி என்று வேதாச்சல முதலியார் சொல்ல, பரமானந்தன் இடியட், இவங்களோடு மாரடிச்சு நமக்கு போகுது உயிர் என்று சொல்கின்றான். காட்சி 32. இடம் தோட்டம். இருப்போர் மூர்த்தி, அமிர்தம், பரமானந்தன், சரசா. அமிர்தம், நான் உனக்கு, நீ எனக்கு. இதை நிச்சயிக்க வேண்டும் இப்போது என்றான் மூர்த்தி. வேளாளர் வீட்டுப் பிள்ளைக்கும் வேலைக்காரிக்கும் கல்யாணம் நடக்க முடியுமா? பெற்றோர்கள் சம்மதிப்பார்களா? உன் அன்பை பெறாவிட்டால் என்றான் மூர்த்தி. நீங்கள் என்னை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புவது வெள்ளாடு ஓநாயை விரும்புவது போலத்தான். பாலும் பழமும் தேனும் தினைமாவும் என்பது போல் ராஜா போன்ற உங்களுக்கு ராணி போல் அல்லவா ஒருத்தி மனைவியாக வேண்டும். அமிர்தம், உன்னை அடையவில்லை என்றால் என் ஆவி நிலைத்திருக்காதடி கண்ணே. எனக்கு மட்டும் உங்க மேல ஆசை இல்லைன்னா சொன்னேன். உங்க துணிகளை துவைக்கும்போது ஒரு ஆனந்தம், உங்களுக்காக கடைக்கு செல்லும்போது ஒரு சந்தோஷம். உங்களை கூப்பிடச் சொன்னால் கூத்தாடுவேன். உங்களுக்காக நான் எவ்வளவு வேலை செய்தாலும் அலுப்பே தோன்றாது. ஆனால் நீங்க என்னை கல்யாணம் செய்து கொள்வதை இந்த பூமி ஏற்குமா? பெற்றோர்கள் சம்மதிப்பார்களா? இதெல்லாம் என்ன பேச்சு அமிர்தம்? எனக்கு இஷ்டம் இல்லைன்னா சொன்னேன். பூமி ஏற்றால், பெற்றோர்கள் சம்மதித்தால் மாளிகையில் வாழலாம், அல்லது எங்கேயாவது மண் குடிசையில் வாழலாம். இனி ஒன்றும் சொல்லப்போவதில்லை. ஏதாவது தடைகள் ஏற்பட்டால் உங்கள் பாடு, அவர்கள் பாடு. இனி நான் உங்கள் அடிமை. சரி, நான் வருகிறேன் அமிர்தம். மூர்த்தி போகிறான். பரமானந்தன் அமிர்தத்தின் தோளை பிடிக்கிறான். கண்ணே அமிர்தம். ஐயா, இதென்ன அக்கிரமம்? அக்கிரமம் இல்லையடி கண்ணே, இது ஆசையின் விளைவு. கேவலம் நான் ஒரு VELAIKKAARI. என்னிடம் வேலைக்காரியா நீ? பூ விற்றால் பூக்காரி, பிச்சை எடுத்தால் பிச்சைக்காரி, சிங்காரித்து கொண்டால் சிங்காரி. நீ வேலை செய்கிறாய், அதனால் VELAIKKAARI. என்னய்யா இது பைத்தியக்கார பேச்சு? அமிர்தம், இந்த பைத்தியம் தேவர் மூவர்களுக்கும் இருந்ததாம். நான் எம்மாத்திரம்? அமிர்தம், போதுமையா பேச்சு. உங்க வீட்டில் இந்த வீட்டில் வேலை செய்ய வந்தேன், விபச்சாரத்திற்கு வரவில்லை. அட பைத்தியமே, உன்னை இப்பொழுது விபச்சாரத்துக்கு யார் அழைத்தார்கள்? என் தர்ம பத்தினியாக வல்லவா இருக்கச் சொல்கிறேன். அமாவாசையில் நிலவேது? காமவெறி பிடித்தவனுக்கு தர்மம் ஏது என்கிறாள் அமிர்தம். என்றெல்லாம் எவனோ எழுதி வைத்திருந்த கதையில் படித்திருப்பாய். ஐயா, அதிகம் பேச வேண்டாம். அங்கு சரசா வருகிறாள். வீட்டு எஜமானோடு உனக்கென்னடி பேச்சு? அதை நீ யார் கேட்கிறது? அமிர்தம், என்ன செய்யலாம்? கிரகச்சாரம். நான் போய் வரட்டுமா?
இங்கே என்னடி நடந்தது சொல்லு என்று சரசா அமிர்தத்திடம் கேட்க, ஏம்மா என் வயிற்றெரிச்சலை கிளப்புறீங்க? அந்த பாவி என் மானத்தை வாங்க பார்த்தான். நீங்க என் பிராணனை வாங்குறீங்க. எந்த பாவிடி? என்ன செய்தான் சொல்லேண்டி? உங்க புருஷன்தான் இங்கே வந்தார். ஏழைதானே, எது வேண்டுமானாலும் செய்யலாம், கேட்கிறதற்கு யார் இருக்கா அப்படி என்கிற தைரியம். அடி பாவி, அப்படியா? அவர் செய்த அக்கிரமங்களுக்கு பாவி பட்டம் எனக்கா? மூடுடி வாயை. தடியாட்டமா இருந்துகிட்டு தழுக்கும் மினுக்கும் செய்தா ஆம்பளைக்கும் கெட்ட எண்ணம் வராதடி சனியனே. இந்த வீடு உருப்படணும்னா நீ தொலையணும் முதல்லே. போடி போ, போய் வேலையை பாரு. சரசா ஒரு மரக்கட்டை. அவள் மனச்சாந்தியை கலைப்பதற்காக அமிர்தத்துடன் ஒரு மாதிரியாக நடந்து கொண்டேன். வேதனைப்பட்டதில் வெறி பிடித்து விட்டது அவளுக்கு. நல்ல பிள்ளைகள் வேதாச்சலத்திற்கு. மகள் ஒரு அகம்பாவி, மகன் ஒரு அப்பாவி என்று பரமானந்தன் தன் மனதிற்குள்ளே நினைக்கின்றான். காட்சி 33. இடம் நந்தவனம். இருப்போர் மூர்த்தி, பரமானந்தன், மணி. பரமானந்தன் மூர்த்தியிடம், மூர்த்தி, உனக்கு ஏன் திடீரென்று என் மீது இவ்வளவு ஆசை? என்றுமில்லாதபடி என்னையும் அழைத்தாய் உலவ. ஆனால் பேசாமல் இருக்கிறாயே? பரமு, பெண்களிடம் இளித்துக் கிடப்பவனே, பெருமை பேசுபவனே, மிரட்டுபவனே, நான் உன்னை ஒரு பேய் என்று மதிக்கின்றேன். குடியன், வெறியன், தடியன், பித்தன், பேடி, காமுகன், கபோதி என்று பல பதங்களுண்டு அகராதியிலே. ஓய்வு நேரத்தில் பார்த்து வைக்கவும். நேரடியாகவே கேட்கிறேன். அமிர்தத்தை நீ என்னவென்று நினைக்கிறாய்? என்னடா இது வேடிக்கையான கேள்வி? அவளை பற்றி என்ன நினைப்பது? அவள் ஒரு VELAIKKAARI. வேலைக்காரியாய் இருப்பதால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று உன் எண்ணமா? மூர்த்தி, அமிர்தம் ஒரு வேலைக்காரிதான். ஆனால் அற்புதமான ஜாலக்காரி. சிரித்து சித்திரவதை செய்யும் சொகுசுக்காரி. வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, பலே கைக்காரி. பரமு, கேலி செய்ய வேண்டாம். கேள் இதை, அவள் உன்னை ஒரு துரும்பென மதிக்கிறாள் என்று மூர்த்தி பரமானந்தத்திடம் சொல்ல, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்று நீ அவளுக்குச் சொல்வதுதானே? அமிர்தம் உண்மையில் உத்தமி. மூர்த்தி, நீ சுத்த பைத்தியக்காரனாக இருக்கிறாயே. வீட்டு வேலைக்காரிகள் மூன்று விதம். சிலது தானாகவே மேலே வந்து விழும். சிலது தொட்டால் துவண்டு விடும். சிலது பத்தினிகள் வேஷம் போடும். கொஞ்ச நாளைக்கு இதில் உன் அமிர்தம் மூன்றாவது ரகம். உனக்கு கிடைக்க மாட்டாள் அவள். கிட்டாதாயின் வெட்டென மற என்ற பழமொழி தெரியுமா உனக்கு? அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்று மற்றொரு பழமொழி இருக்கின்றது, அது தெரியுமா உனக்கு? இனி அந்த பழமொழி படித்தான் நடக்க உத்தேசம் என்றான் மூர்த்தி. கொஞ்சம் விளக்கமாகச் சொல்லப்பா. நீ அமிர்தத்திடம் வாலாட்டினால் இனி இக்கரங்கள் சும்மா இருக்கப் போவதில்லை. வீட்டில் வளர்க்கும் நாய் தானாகவே மேலே வந்து விழுந்தால் தடியால் அடிக்க தயங்க மாட்டார்கள்.
சீ நாயே என்றான் பரமானந்தன். யாரடா நாய்? இருவரும் சண்டை போடுகின்றனர். மூர்த்தி பரமானந்தனை உருட்டிவிட்டுப் போய்விடுகிறான். உருட்டித் தள்ளிவிட்டானப்பா என்றான் பரமானந்தன். மீசையில் மண் ஒட்டவில்லையே என்று மணி அங்கு கேட்கின்றான். திருப்பி அடிக்க முடியாதென்று நினைத்திருப்பான். உழைத்து உழைத்து மெருகேறிய கரங்கள் அவனை பொடி பொடியாக்கியிருக்கக்கூடும். ஆனால் சூட்சுமம் கிடைத்திருக்கும்போது ஏன் கை வலிக்க அடிக்க வேண்டும்? அது என்னப்பா சூட்சமம் என்றான் மணி. மூர்த்தி அமிர்தத்திடம் காதல் கொண்டிருக்கும் விஷயம் தெரிந்துவிட்டது. இனி மூர்த்திக்கு வெறி கிளப்பி அந்த கிழவனையும் தூண்டிவிட வேண்டும். மரத்திலிருந்து ஒரு கிளை ஒடியும். மகன் தந்தைக்கு விரோதி ஆவான். அவ்வளவு தூரம் புத்திசாலி ஆயிட்டியா? பரம சந்தோஷம் என்றான் மணி. காட்சி 34. இடம் வேதாச்சலம் இல்லம். இருப்போர் வேதாச்சலம், மூர்த்தி, அமிர்தம், பரமானந்தம். சிலர் பரமானந்தத்தினுடைய நடத்தையை பற்றி வேதாச்சலத்திடம் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது பரமானந்தன் அங்கு வருகிறான். ஒருவர், என்னங்க உங்க மருமக பிள்ளை போடுற ஆட்டம் சகிக்கத்தான் முடியவில்லை. அவரை பற்றி ஊர் பூரா பேசிக்கிறத கேட்டா. அதற்கு வேதாச்சலம் பிள்ளை, நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாகலாம்னு தோணுது. இதை உங்க காதிலே போட்டு வச்சுட்டு போகலாம்னு தானங்க வந்தேன். பயப்படாதீங்க, உங்களை காளியாத்தா கைவிட மாட்டா, நாங்க வாரோம் என்று மற்றொருவர் சொல்ல, சொக்கா நல்ல மருமகன் வந்து சேர்ந்தான். பணமும் போகுது, மானமும் போகுது, நாம வாழ்ந்த வாழ்வும் போகுது. சொக்கா மாமாவுக்கு இப்படியெல்லாம் மனசு புண்ணாகும்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி வைப்பா, சொல்லி வை என்றான் பரமானந்தன். என்ன என்ன உன் மனசா புண்ணாகுது? குடியன் வெறியன் சூதாடி கூத்திக் கள்ளன் அப்படி இப்படின்னு ஊரார் பேசிக்கிறதை கேட்டு என் மனசில்லப்பா புண்ணாகுது. என்ன மாமா சொல்றீங்க? பணத்தை பாழாக்கு என்று வேதாச்சலம் சொல்ல, ம். அதற்கு வேதாச்சலம், குடிச்சி கூத்தாடி பரமானந்தம் ம், கண்ட காவாலி பசங்களோட கூடி ம் என் மானத்தை வாங்குற உன்னை பார்த்து ஊரு சிரிப்பா சிரிக்குது. ஏன் மாமா, ஊர் என்னை பார்த்து சிரிக்குதா அல்லது உங்க மகனை பார்த்து சிரிக்குதா? அதென்னடா புதுசா? அவனை இழுத்து நடுவே போடுறேன். அப்பாவியாச்சே அவன். நீ இருக்கிற நிழலில் கூட அவன் நிற்க மாட்டான். நிற்கிறதுக்கு யோகிதை வேணுமே மாமா. ஏன்? அது இருந்தா ஜாதி குலம் பார்க்காம ஒரு வேலைக்கார பொண்ணை கையை பிடிச்சு இழுப்பானா? என்ன, என் மகன் வேலைக்கார பெண்ணை கைப்பிடிச்சு இழுத்தானா? அந்த ஜோலிக்கெல்லாம் போக மாட்டானே அவன். ஏன் மாமா, நேர்லே காமிச்சா நம்புவீங்கல்ல? காண்பிக்கிறேன் அந்த காட்சியை ஒரு நாளைக்கு என்று பரமானந்தம் வேதாச்சல முதலியாரிடம் சொல்கின்றான். காட்சி 35. இடம் நந்தவனம். இருப்போர் வேதாச்சலம், மூர்த்தி, அமிர்தம், பரமானந்தன். அமிர்தம் மூர்த்தி நந்தவனத்தில் காதல் கீதம் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நம் காதல் வெறும் விளையாட்டாகிவிடும் என்று எனக்கு எப்போதும் ஒரு பயம் என்றாள் அமிர்தம் மூர்த்தியிடம். இதெல்லாம் வீண் பயம் அமிர்தம். உன்னை இழக்க நான் என்ன அவ்வளவு முட்டாளா? அமிர்தம் அப்பாவிடம் சொல்லி கூடிய சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன். அப்புறம் பாரேன், நம்முடைய மாளிகையில் வசந்த மண்டபம் ஒன்று கட்டி ஜலக்கிரீடைகளுக்கு ஒரு தடாகம் கட்டி அதைச் சுற்றிலும் வெட்டி வேராலே வேலி போட்டு அதைச் சுற்றிலும் மல்லிகை மலர்களால் அலங்கரித்து அந்த மணம் கம்மென்று வீச உன்னை என் மடிமேல் சாய வைத்து, இல்லை இல்லை, உன் மடிமேலே நான் சாய்ந்து கொண்டு. வேதாச்சலமும் பரமானந்தனும் அங்கு வருகின்றார்கள். படுவாடா பாடுவடா பாடுவே. டேய் மூர்த்தி, நீ பாட்டு தானா பாடுவ? மாமா பாட்டு எங்கே? அதை கவனிச்சிங்களா? வசந்த மண்டபத்திலே. வசந்த மண்டபம் தானா இருக்கும் இவர் கற்ற மாளிகையிலே? அங்கே ஜலக்கிரீடைக்கு ஒரு தடாகம் கூட இருக்கு என்றான் பரமானந்தன். அதற்கு வேதாச்சல முதலியார், இருக்கும் இருக்கும். இந்தாடி அமிர்தம், என்ன துணிச்சல் அடி உனக்கு? போய் வரச் சொல்லடி உங்கப்பனை, அவன் கிட்டே பேசுகிறேன் நான். டேய் மூர்த்தி, வேலைக்கு ஆள் வச்சா அவ சேலையையாடா பிடித்து இழுக்கிறது? அட சேலையை பிடிச்சு இழுத்தா கூட என்னமோ விளையாட்டுத்தனமா செஞ்சிட்டான்னு விட்டுடலாமோ மாமா? அவளுக்கு மாலை இல்லை போட போறாராம் மாலை. போடுவாரு போடுவாரு, ஏன் போட மாட்டாரு? போடா போக்கத்தவனே, நடடா வீட்டுக்கு மடையா என்றான். வேதாச்சலம் வீட்டில் மூர்த்தி, நான் எதையும் மறைக்கவில்லை அப்பா. காமசேஷ்டை இல்லையே நீங்க கண்டது? இல்லை. சகுந்தலை துஷ்யந்தன் நாடகம் வேதாச்சல முதலியார் தலைமையிலே. ஏம்பா அப்படித்தானே மூர்த்தி, நீ இவ்வளவு சீக்கிரம் கெட்டுடுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நம்ம ஜாதி குலம் ஆச்சாரம் என்றான் பரமானந்தன். ஜாதி குலத்திலே எனக்கு நம்பிக்கை இல்லை. உனக்கில்லை, எனக்கிருக்கிறது. எங்க மாமாவுக்கு இருக்கிறது. ஏன் மாமா? ஆமாம் மாப்பிள்ளை. டேய், அந்த பெண்ணை டச்சு கிச்சு பண்ணி இருந்தா சொல்லுடா. இப்பவே காசு பணம் கொடுத்து கழுதைங்களை ஊரை விட்டு ஓட்டிவிடலாம். பணத்தை பாபக்கடை என்று எண்ணுபவன் அமிர்தம் என்று எண்ணுபவள் அமிர்தம். அட நிறுத்தடா, ஒரே வார்த்தை சொல்கிறேன். ஜாதி ஆசாரத்தை கெடுக்காதே.
நான் அமிர்தத்துக்கு துரோகம் செய்ய முடியாதப்பா.
நான் அமிர்தத்துக்குத் துரோகம் செய்ய முடியாதப்பா.
இதோ நான் போகிறேன். அமிர்தத்தோடு கூலி வேலை செய்தாவது பிழைப்பேன். உங்கள் குலப்பெருமை குன்றாமலிருக்கட்டும். டேய் மூர்த்தி, உன் மனசு என்ன இரும்பா? ஹும், இரும்புமில்லை பித்தளையுமில்லை. சும்மா பையன் மிரட்டுகிறான். வீட்டை விட்டு வெளியே போனா காரியம் பலிக்கும்ங்கிற தந்திரம். அதுதான் நடக்காது மாப்பிள்ளை, அதுதான் இவருக்கிட்டே நடக்காதுன்றேன். ஏம்பா மூர்த்தி, நீ போயிட்டா என்னப்பா? போயிட்டான் பிள்ளைன்னு மாமா தலை முழுகிட்டு போறாரு. இது என்ன பிரமாதம்? ஏன் மாமா? பின்னே என்ன மாப்பிள்ளை? டேய், ஒரே வார்த்தை. அமிர்தம் என்ற பேரை மறந்துடுறியா அல்லது வீட்டை விட்டு வெளியே போயிடுறியா? என்ன சொல்றே? அப்பா, நான் வெளியே போயிட்டா உங்களுக்கு தானே தலையிறக்கம். நீ என் பிள்ளைன்னு நினைச்சாதானடா தலையிறக்கம். அப்படிச் சொல்லுங்க மாமா. அப்பா, அமிர்தத்துக்கு நான் எந்த விதத்திலும் துரோகம் செய்ய மாட்டேன். அப்படியா? இன்னையிலிருந்து நீ என் மகனல்ல. நடடா வெளியே. ஆமா, வேதாச்சல முதலியார் மூர்த்தியோட அப்பனும் இல்லை என்றான் பரமானந்தன். அப்பா, இதோ நான் போகிறேன். மூர்த்தி வீட்டை விட்டு வெளியேறுகிறான். ஆரம்பித்து விட்டது சுந்தர காண்டம். நீ வேற, வெந்த புண்ணிலே வேல் கொண்டு குத்து, வெந்த புண்ணிலே வேல், மரக்கிளையிலே பிணம் என்று பரமானந்தன் சொல்கின்றான். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. மீண்டும் காட்சி 36இனை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.